மன்னவன் காவிய நாயகனே, அத்தியாயம் 105. மகனை தட்டி உறங்க வைத்துக் கொண்டிருந்தாள் ரேணுகா. கைபேசியில் உரையாடிவிட்டு வந்த சுதாகரன், என்ன தூங்கிட்டானா? கணவனது வினாவில் திரும்பியவள், இப்பதான். தேவி சொல்லுங்க, எதுவும் பேசணுமா? ம் என்றவன் அமைதியாயிருக்க, பேசணும்னு சொல்லிட்டு இப்படி இருந்தா என்ன அர்த்தம்? மெலிதான பெருமூச்சை வெளிவிட்டு தன்னை தயார்படுத்தி கொண்டவன், உனக்கு என்னை பிடிக்குமா? புன்னகைத்தவள், என்ன திடீர்னு இப்படி கேட்குறீங்க? இதுவரை எதுவும் உன்கிட்ட கேட்டதே இல்லையில. என்னை மட்டும் இல்லை, என்ன பிடிக்கும்னு கூட நான் கேட்டதில்லை. அப்படியெல்லாம் இது பிடிக்கும் இதுதான் வேணும்னு பிடிவாதம் பிடிக்கிற ஆள் இல்லை நான். எனக்கு எதுனாலும் ஓகே தான். அப்போ என்னிடத்துல வேற யார் இருந்தாலும் உன்னோட உணர்வுகளும் இப்படித்தான் இருக்குமா? உன்னை பொறுத்தவரை நானோ யாரோ எந்த வித்தியாசமும் இல்லை, அப்படித்தானே? அவனை ஒரு நொடி ஆழ்ந்து பார்த்தவள், அதை எப்படி வித்தியாசம் இல்லாமல் போகும்? பார்க்குற ஆம்பளைங்க எல்லார் கூடவும் ஒரு பொண்ணால் பழக முடியாது. முதல்ல அவளுக்கு பிடிச்சிருக்கணும், அப்பதான் நேருக்கு நேர் பார்க்கவே செய்வா. இல்லைனா தினமும் கடந்து வர்ற கல் மண் மரம் மாதிரி தான் அவங்களும். உங்களை நான் பிடிச்சுதான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். அந்த உணர்வு இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருக்கு. வலிந்து சிரித்தவன், பொய் சொல்லாத தேவி, எனக்கு தெரியும் நான் எப்படின்னு. கல்யாணம் ஆகிடுச்சேன்னு கட்டாயத்துக்காக என் கூட வாழ்ந்துட்டு இருக்கியே தவிர பிடிச்சி எல்லாம் இல்லை. யார் சொன்னா அப்படி? சற்றே மூச்சு விட்டு மறுமொழி உரைக்காமல் எதிரே இருந்த சுவற்றை நோக்கியவன், யாரும் சொல்ல வேண்டியது இல்லை. சாதாரணமாக ஒரு புருஷன் எப்படி நடந்துப்பானோ இப்போ வரைக்கும் கூட நான் அந்த மாதிரி உன்கிட்ட பழகுனது இல்லை. அப்புறம் எப்படி உன் மனசு என்னை ஏற்றுக்கும்? இந்த லைஃப் சும்மா சுற்றி இருக்கிற மற்றவங்களுக்காக தான். நான் ஒன்று கேட்டா தருவீங்களா? அவள் புறம் திரும்பியவன் கேள்வியாய் நோக்க தனது பக்கத்தில் இருந்த இடத்தை கை வைத்து காட்டினாள். நகர்ந்து சென்று அருகே அமர்ந்தான். கணவனின் மார்பில் தலை சாய்த்தவள், உங்களுக்கும் என்னை பிடிக்கும்னு தெரியும், அதனால தான் இப்போ இதெல்லாம் கேட்டுக்கிட்டும் சொல்லிக்கிட்டும் இருக்கீங்க என்றவாறு முகத்தை மட்டும் நிமிர்த்தி அவனை பார்க்க மனையாளை எதிர்கொள்ள இயலாமல் வேறு பக்கம் திரும்பினான். எவ்வளவு நாளைக்கு இப்படி உணர்வுகளை எல்லாம் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கலாம்னு இருக்கீங்க? உனக்கு எப்படி தெரியும் என வினவியவனிற்கு இன்னுமே அவளை நேருக்கு நேர் பார்க்கும் திராணி இல்லை. தெரியும் என்று சின்னதாய் சிரித்தவள், கல்யாணமானதிலிருந்து இந்த பெட்டில் ஒன்னாதான் படுக்கிறோம். ஒரு முறை கூட என்னோட விருப்பத்தை மீறி நீங்கள் நெருங்கினது இல்லை. எனக்கு கஷ்டமாக இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப கன்சர்னோட ஹேண்டில் பண்ணுவீங்க. இதை விட ஒரு புருஷனால் பொண்டாட்டியை எவ்வளவு பிடிக்கும்னு சொல்ல முடியாது. நீங்கள் எதையும் வார்த்தையாக வெளிப்படுத்தாமல் செயலால் காட்டுற ஆள். தன்னோட அன்பை சொல்லி காட்டுறவங்களுக்கு மத்தியில் தன்னை தப்பாக நினைச்சாலும் பரவாயில்லைன்னு மறைச்சு வைக்கிற மனுஷன். ஆனால் ஏன்னு தான் தெரியலை. ஏதோ வேணும்னு கேட்ட என அவளின் வினாவிற்கு விடையளிக்காமல் சுதாகரன் பேச்சை மாற்ற, ஒன்றுமில்லை என்று இமைகளை மூடினாள். தேவி என கன்னத்தில் தட்டிட, ம் வேணும்னு சொல்லிட்டு இப்போ ஒன்றும் இல்லைங்கிற. அதான் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டீங்களே, இனி கேட்க ஒன்றும் இல்லை. அவனது இதழ்களில் மெலிதான புன்னகை அரும்ப, நீ இவ்வளவு சேட்டை செய்கிறவன்னு தெரியாம போச்சே. நானும் எவ்வளவு நாளைக்கு தான் அமைதியாக நல்ல பொண்ணு மாதிரியே நடிக்கிறது. உங்க கூட இப்படி அப்பப்போ விளையாடணும்னு ஆசைதான். நீங்கள் எப்பவும் தள்ளியே இருந்ததால அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல என்று விழிகளை திறவாமலேயே மனதில் இருந்ததையெல்லாம் உரைத்து கொண்டிருந்தாள். கண் இமைகளோடு சேர்த்து கன்னம் தொட்டு காதையும் வருடியவன் நெற்றியில் இதழ் பதிக்க, கூச்சமா இருக்கு என செவியில் இருந்து கணவனது கரத்தை விலக்கிவிட்டாள். பாவையின் செயலில் மனம் ஏனோ குறுகுறுக்க தொடங்கிட கை விலகிய இடத்தில் இதழ்களை ஒற்றினான். கண் விழித்து பார்த்தவள், இன்னைக்கு தூங்கலையா நீங்க? கொஞ்சம் லேட்டா தூங்குறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்ப நீங்க லேட்டா படுங்க, எனக்கு தூக்கம் வருது என்றவள் அப்படியே திரும்பி படுக்கையில் சரிய பின்னிருந்து இடையில் கைகோர்த்து அணைத்து கொண்டான் சுதாகரன். நடந்து முடிந்த திருமணமும் அதற்காக உறவுகளுடன் கலந்து கொண்டு பேசி மகிழ்ந்ததும் என அவனிற்குள் மாற்றங்களை உருவாக்கி இருப்பதை உணர்ந்த ரேணுகா அவன் பக்கமாய் திரும்பி படுத்தாள். அவளின் அசைவிற்கு தக்கபடி ஆடவன் கைகளின் அணைப்பை தளர்த்தி இருக்கிற, லேட்டா தூங்க போறேன்னு சொல்லிட்டு என்ன உடனே படுத்துட்டீங்க? நீ தூக்கம் வருதுன்னு சொன்னியே, ஏன் தட்டி தூங்க வைக்க போறீங்களா என சிரிக்க, இல்லை, என்னோட சேர்த்து உன்னோட தூக்கத்தையும் தள்ளி வைக்கலாம்னு இருக்கேன். அவள் புரியாமல் பார்க்க அணைத்திருந்த கரங்களை தனது விருப்பத்திற்கு ஏற்ப இடம் மாற்றினான் சுதாகரன். கணவனது மாற்றத்திற்கு ரேணுகாவும் உடன்பட உடல் பரிமாற்றத்தோடு உணர்வு பகிர்தலும் நிகழ்ந்தது. அழகன் ஓய்வறையில் இருந்து வெளியே வர மீனாட்சி அதே நிலையிலேயே இருந்தாள். இன்னும் போட்டோஸை பார்த்து முடிக்கலையா வீட்டுக்காரம்மா? கணவனது வினாவில் திரும்பினாள். வேட்டி மற்றும் டிஷர்ட் சகிதமாய் நின்று இருந்தான். மெலிதாய் புன்னகைத்தவள், நம்ம போட்டோ எப்படி வந்துச்சு? ஆள் வச்சு எடுத்தீங்களா? அவன் மறுமொழி உரைக்காது சிரிக்க, ஒரு பொண்ணோட பர்மிஷன் இல்லாமல் அவளை ஃபோட்டோ எடுக்கிறது தப்பு. இங்கே கோவில் குளத்துக்கிட்ட எடுத்த செகண்ட் ஃபோட்டோ ஓகே, அப்போ நமக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சு. ஆனால் ஃபஸ்ட் இது அந்த டைமில் நான் உங்களுக்கு நோதான சொல்லியிருந்தேன். என்ன செஞ்சுருக்கீங்க மிஸ்டர் அறிவழகன்? ரிலாக்ஸ் வீட்டுக்காரமா, ரெண்டுமே எனக்கு தெரியாமல் எடுத்தது. அப்புறம் நான் ஆள் யாரையும் அரேஞ்ச் பண்ணவும் இல்லை. அவள் கேள்வியாய் பார்க்க, மதுரையில் கல்யாண மண்டபத்தில் வச்சு எடுத்தது தயாளன். நாம் பேசிகிட்டு இருந்ததை பார்த்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு தங்கத்துக்கிட்ட விளையாடி இருக்கான். ரெண்டாவது ஃபோட்டோ அண்ணியோட சீமந்த நாளில் சிவா அண்ணன் எடுத்தது. ரெண்டு பேருமே எனக்கு அனுப்பி இருந்தாங்க. ஒரே மாதிரி ரெண்டு தடவை நடக்கிறது நார்மல் இல்லையே, கொஞ்சம் ஸ்பெஷல் தானே. அதான் அந்த ஸ்பெஷல் மொமெண்ட்டை ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கேன். அது எப்படி அண்ணன் தம்பிகை எல்லாம் ஒன்று போல யோசிக்கிறாங்க என்று சிந்தித்தவாறே அவள் எதுவும் உரைக்காது திரும்பிக் கொள்ள, என்னாச்சு? ஒன்றும் இல்லை.
அப்ப எனக்கு ஒன்றும் இல்லையா என அருகே சென்று உரசியபடி நின்றான். நீராடி வந்ததால் ஆடவனது தேக குளிர்ச்சி அவளின் உடலிற்கும் பரவியது. வீட்டுக்காரரே, கை மேல உரசுது, அதில் என்ன இருக்கு என்று மேலும் நெருங்கி நின்றான். ஃப்ளர்ட் பண்றீங்களா? ஏன் தப்பா? அழகன் இவ்வளவு சேம்லெஸ் பர்சன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சே. உன்கிட்ட மட்டும்தான் வீட்டுக்காரமா என்றவன் பாவையின் பின்பக்கம் இருந்து அணைத்து வயிற்றில் கரம் பதித்தான். இடையில் புடவை மறைக்காத பகுதியினில் அவனது கை பதிந்து இருந்தது. தேகத்தில் மெலிதான ஒரு நடுக்கம், காதலின் மாய மின்சாரம். என்னாச்சு, ஒன்றும் பேசாம இருக்க? நீங்க என்ன செய்றீங்கன்னு கவனிக்கிறேன். வித் your permission next லெசனை ஆரம்பிக்கலாமா மீனாட்சி? கிஸ்ஸோட மட்டும் நிற்கிது சிலபஸ். ம், ஓகேவா உனக்கு? அதான் எம்னு சொல்லிட்டேனே. சட்டென்று அவளை தன் பக்கம் திரும்பினான். கண்கள் அவனை விடுத்து வேறு எங்கோ பார்த்தன. ஹேய், என்னாச்சு என வினவியவனிற்கு நாணத்தால் நிறைந்து நிற்கும் அவள் முற்றிலும் புதிது. தாடையை பற்றி தன்னை காணச் செய்தவன் நெற்றியில் இதழ் ஒற்றி புருவம் கண்கள் கன்னம் என கீழிறங்கி கழுத்தினில் முகம் புதைத்தான். நாசியில் இருந்து வெளிப்பட்ட சுவாசம் அவளது தேகத்தில் ரசாயன மாற்றத்தை தூண்டியது. ஃபர்ஸ்ட் நைட்டில் வெக்கப்படுறது வேலைக்கு ஆகாது வீட்டுக்காரமா என தனது கால்களை மடக்கி உடலை தாழ்த்தியவன் புடவையை விலக்கி கைக்குட்டையின் இடமான பாவையின் வயிற்றில் இதழ்களை ஒற்றினான். பிடிமானத்திற்காக இருபக்க இடையிலும் கரங்களை பதித்திருக்க அவனின் விரல்பட்ட இடமெல்லாம் சிலிர்த்தது. மீனாட்சிக்கு கால்கள் வலுவிழந்து தள்ளாடுவது போல் தோன்றிட இயல்பாய் நிற்க இயலாது தடுமாறினாள். பட்டென்று அவனின் சட்டை காலரை பற்றி இழுத்து எழ வைத்து don't be தர் என்றவளிற்கு மூச்சு வாங்கிட புன்னகைத்தபடி தனது அணைப்பிற்குள் கொண்டு வந்தான். என்ன செய்றீங்க என வினவியவளின் சொற்கள் ஒலியின்றி மெலிதான முனங்களாய் வெளிவர, ஏன் டீச்சருக்கு புரியலையா? ஸ்கூல் பாடம் அறிஞ்சவளுக்கு மத்ததும் தெரியும்னு நினைச்சேன். மிஸ்டர் அழகன் என கண்டிப்புடன் மொழிந்தவள் பொய்யாய் முறைக்க, இந்த மிஸ்டரை கட் பண்ணுன்னு இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். ட்ரை பண்ணுறேன் வீட்டுக்காரரே என்று சிரித்திட, அதை அப்புறம் பார்க்கலாம், இப்போ வேற ட்ரை பண்ணலாம் என இதழ் முத்தம் பகிர்ந்து மனைவியின் உடைக்குள் கரங்களை செலுத்தினான். அவனது தீண்டலில் தகித்தவள், என்னங்க லைட்? என்னம்மா ஆஃப் பண்ணுங்க. ஏன் அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது உங்களை என்று அவனின் மார்பில் கரம் பதித்து விளக்க, என்ன வீட்டுக்காரமா இதுக்கெல்லாம் கோவிச்சுக்கலாமா? ஆளை பாரு, லைட்டை ஆஃப் பண்ணுறதா இருந்தா என் பக்கத்தில் வாங்க, இல்லைன்னா போர்வையை போத்திட்டு பேசாம படுங்க என்றவள் படுக்கையில் உள்பக்கமாய் படுத்து இமைகளை மூடிக்கொள்ள, இவ்வளவானதுக்கு அப்புறம் உன்னால தூங்க முடியும்னு நினைக்கிறியா? எனக்கெல்லாம் சுத்தமாக தூக்கம் வராது என்று கேலியாய் உரைத்தவன் விளக்கை அணைத்து விட்டு வந்து மனைவியின் அருகே உடலை சாய்த்தான். வீட்டுக்காரமா, பேசாம படுங்க, லைட்டை ஆஃப் பண்ணிட்டேன். ஓகே என்றவள் அவனிற்கு முதுகை காட்டி திரும்பிக் கொள்ள பின்னிருந்து அணைத்து செவியினில் அதரங்களை பதித்தான் அழகன். என்ன? எனக்கு தியரியா தெரியும், பட் பிராக்டிக்கலா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ என்றவாறே இம்முறை அவளிற்கு மறுபுறம் தாவி முகம் பார்த்திட, எனக்கும் தான் என கணவனின் விருப்பத்திற்கு சம்மதம் உரைத்தாள். எதுவும் பிடிக்கலனாலோ அன்கம்ஃபர்ட்டாக ஃபீல் ஆனாலோ சொல்லு, and give me any advice you know என்று தான் அறிந்த கோட்பாடுகளை அழகன் செயல்படுத்த முனைந்திட மீனாட்சியும் உடன் இசைந்தாள். அடுத்த 10 நிமிடங்களில் இருவரது மேலாடைகளும் விடைபெற்று இருந்தன. காலையில் அவன் அணிவித்த மங்கள நான் மட்டும் அவர்களிற்கு இடையேயான உறவை உரைப்பது போல் உடலில் உரசிக் கொண்டிருந்தது. அவன் மோகத்துடன் தீண்டிடும் இடைக்கு மேலான பாகங்களில் எல்லாம் அதன் மஞ்சள் வாசம் சுவாசத்திற்குள் நுழைந்து மேலும் மேலும் ஆசையை தூண்டி வேடிக்கை காட்டியது. ஆடவனை தன்னோடு அணைத்து கொண்டவள் இருளில் கண்களால் காண இயலாததை கரங்களின் மூலம் அறிந்து கொள்ள முயன்றாள். அவனின் தோளில் கரம் பதித்து மெல்ல விரல்களால் வருடி கீழிறங்கிச் செல்ல வலது முழங்கையின் அருகே எதுவோ தட்டுப்பட்டதும் உடலில் மின்சாரம் தாக்கியது போலான உணர்வு. அரை இருளில் சரியாய் முகம் தெரியாது நொடிக்கும் குறைவான காலத்தில் ஒரு முறை நேரிலும் சில முறைகள் கனவிலும் அவள் கண்ட அந்த கள்வன் இந்நொடியில் இமைகளிற்குள் வந்து நின்றான். கலைந்த சிகை, சினம் நிறைந்த கண்கள், குருதித் துளிகள் சிதறிய உடை என தோற்றம் அச்சத்தை கொடுத்தது. வலது முழங்கையில் வெட்டுப்பட்ட தழும்பில் இருந்து கீழே விரல்கள் வரை கரம் முழுவதும் இரத்த திட்டுகள். இதுவரை அவனின் தோற்றம் எப்படி இருக்கும் என சிந்தித்தது இல்லை. ஆனால் அந்த உடலமைப்பில் இன்று அழகனின் முகம் பொருந்தி காட்சியளித்ததுதான் வேதனையின் உச்சம். மனம் நடுங்கி போனாள் மீனாட்சி. அத்தியாயம் 106. லைட் ஆன் பண்ணுங்க என உரைத்து தன் மீது படர்ந்து இருந்த கணவனை விலக்கினாள் மீனாட்சி. என்னம்மா என்று வினவியவனிற்கு அவளின் குரல் மாற்றத்தில் எதுவோ சரியில்லை என புரிந்து போயிற்று. சட்டென்று எழுந்து விளக்கை எரியவிட சற்று முன்னர் அவிழ்த்து வைத்த ஆடைகளை உடனே அணிய இயலாது புடவையோடு சேர்த்து போர்வையையும் தன் மீது சுற்றி கொண்டாள் மீனாட்சி. சற்றே கலைந்த பின்னலும் கசங்கிய மல்லிகைச் சரமும் ஆடவனின் தேகத்தில் ஒட்டியிருந்த அதன் வாசமும் பாவையின் உணர்வுகளிற்கு பரிசோதனை நடத்திட பட்டென்று விழிகளில் இருந்து கசிந்தது உவர்நீர். அதனுடனே அவனின் முழங்கையையும் அங்கிருந்த தழும்பையும் கண்டவளிற்கு மூச்சு முட்டியது. முகத்தை காட்டாது தலையை குனிந்து தன்னை இயல்பாக்க முயன்றாள். அவளை கவனித்து இருந்த அழகன், என்ன மீனாட்சி என அருகே செல்ல அனிச்சையாய் பின் நகர்ந்தது பாவையின் தேகம். திருமணத்திற்கு முன்னரே தனது அனைத்து விதமான தொடுதல்களையும் அவள் தயங்காது ஏற்று அதற்கு அதீதமாய் எதிர்வினையும் செய்தது நினைவிற்கு வர மனம் கனத்து போனது. உன்னை எதுவும் கஷ்டப்படுத்திட்டேனா என்று நெருங்க முற்படாது நின்ற இடத்தில் இருந்தே வினவ எட்டி தனது கைபேசியை எடுத்தாள். சில நொடிகள் ஆராய்ந்து, இவரை உங்களுக்கு தெரியுமா என ஒரு புகைப்படத்தை காட்டிட அதிர்ச்சியுடன் நோக்கினான் ஆடவன்.
அது நாளிதழில் வந்த ஒரு இறப்பு செய்தியில் இருந்த நிழல் படம். அவனது முகமாற்றத்தை பார்த்திருந்தவள், உங்களைத்தான் கேட்கிறேன் மிஸ்டர் அறிவழகன், தெரியுமா? ஆம் என்பது போல் தலையசைக்க, இவர் இப்ப உயிரோட இல்லை. அது அதற்கும் தெரியும் என பொருள்படும்படியாய் வார்த்தைகள் இல்லாது சைகை செய்திட உடலும் மனமும் நடுங்கத் தொடங்கியது அவளிற்கு. நகர்ந்து கொண்டிருந்த காலத்தில் மௌனம் சில நொடிகளை விழுங்கிக் கொள்ள, உனக்கு எப்படி தெரியும் என்று உரையாடலிற்கு துவக்கப்புள்ளி வைத்தான் அழகன். நான் பார்த்தேன் என உரைத்தவளின் குரலில் வலியின் சாயல். என்ன பார்த்த? நீங்க அவனை அடிச்சதை. அந்த ஆளு செத்தே போயிட்டான். ஆசுவாச மூச்சை வெளிவிட்டு மெலிதாய் புன்னகைத்தவன், நான் அடிச்சேன் சரி, அவன் செத்ததும் ஓகே, ஆனா இது ரெண்டுக்கும் நடுவுல எதுவோ ஒன்று இருக்கிற மாதிரி தோணல உனக்கு? என்ன இருந்தாலும் சரி, நீங்க அடிச்சவன் செத்தாங்கிறது மாறாது இல்லையா? எக்ஸாக்ட்லி, பட் நான் அடிச்சதுனால் அவன் சாகல. மீனாட்சி குழப்பத்துடன் நோக்க, என்னை நம்புறியா நீ? I trust you, but இவரோட இறப்புக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்ன வார்த்தைக்கு சரியான விளக்கம் வேணும். அது இல்லாமல் என்னால் லைஃபை லீட் பண்ண முடியாது. அண்ட் மோர் ஓவர், நான் ஒரு கொலைகாரனோட மனைவியா வாழ விரும்பல என்று சற்றும் இலக்கம் காட்டாது மொழிந்தாள். ம், புரியுது. நான் உன் பக்கத்தில் வரல, இப்படி உட்காரலாமா என படுக்கையில் மீதமிருந்த இடத்தை கை காட்டி வினவ தலையை அசைத்தாள். முன்பு கலட்டி நிலத்தில் போட்டிருந்த சட்டையை எடுத்து அணிந்தவன் கலைந்திருந்த குழலையும் கைகளால் சரி செய்து கொண்டான். இன்னுமே பாவையால் நம்ப இயலவில்லை அழகனிற்குள் இப்படி ஒரு முகம் இருக்கிறது என்பதை. என் நிலையிலும் குரலை உயர்த்தாது அழுத்தத்தில் மட்டுமே சினத்தை வெளிப்படுத்துபவனின் கரம் ஒருவரை குருதி சொட்டும் அளவிற்கு அடிக்கும் திறனையும் பெற்றிருக்கும் என மீனாட்சி அறியவில்லை. ஆனால் அதே நேரம் அவன் வாய்ச்சொல்லில் மட்டுமல்ல கை வீச்சிலும் வீரன்தான் என்று புரிந்து கொண்டாள். அறைக்குள் இருந்த புகைப்பட தொகுப்புகள் அதற்கு கட்டியம் சொல்லின. எப்பொழுதும் முதலில் ஒன்றை பார்க்கும் பொழுது நம் கவனம் அதில் முழுமையாய் பதியாது. அதை சார்ந்த மற்றொன்றை சிந்திக்கும் தருணத்தில் முன்பு நிகழ்ந்தவைகளையெல்லாம் அதனோடு ஒப்பிட்டு பார்த்து மறைந்திருக்கும் புதிர்களையெல்லாம் விடுவிக்க முயலும். அதுதான் தற்போது நடந்து கொண்டிருந்தது. மனமோ முகமோ சற்றும் சுணங்காது தனது இழுப்பிற்கு எல்லாம் ஈடு கொடுக்கும் ஆடவனின் தேகத்தில் குருதி துளிகள் என நினைக்கும் பொழுதே மீனாட்சிக்குள் ஓர் ஒவ்வாத எண்ணம். நியாயமாயிருப்பின் அந்த எண்ணம் நிச்சயம் மாற்றம் கொள்ளும். அதுதான் பாவையின் குணம். மனைவி அனுமதி தந்த இடத்தில் அமர்ந்து அவளின் உடைகளை எடுத்து நீட்டிய அழகன், ட்ரெஸ் பண்ணிக்கிறியா வீட்டுக்காரம்மா? அதனை வாங்கி கொண்டவள், மீனாட்சினே கூப்பிடுங்க, கொஞ்சம் திரும்பிக்கோங்க என்றிட புன்னகையுடன் தலையை திருப்பினான் ஆடவன். 10 நிமிடங்கள் கடந்து போனது. இப்போ ஓகேவா மீனாட்சி? ம். அவள் பக்கம் திரும்பியவன், நாம் இன்னைக்கு ஒன்றும் புதுசாக அறிமுகமாகலை, அப்ப எல்லாம் கேட்காம இந்த விஷயத்தை பற்றி இன்னைக்கு ஏன் பேசின? உண்மையை சொல்லணும்னா இறந்தவரோட முகத்தை பார்த்தேனே தவிர அடித்தவங்களோட முகம் அந்த இருட்டில் எனக்கு சரியாக தெரியலை. ஒரு வாரத்தில் லோக்கல் நியூஸ் பேப்பரில் அந்த ஆளோட ஃபோட்டோவை பார்த்து தான் ட்ரீட்மெண்ட் யூஸ் இல்லாமல் உயிர் போனது தெரிஞ்சிச்சு. நேரில் பார்த்ததுனால அந்த விஷயம் அப்படியே மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு.
ஹோ, முகத்தை பார்க்காம அது நான் தான் இப்போ எப்படி கண்டுபிடிச்ச? உங்கள் ரைட் ஹேண்டில் இருந்த தழும்பை வச்சு சந்தேகமாக தான் கேட்டேன், நீங்களே கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. எனக்கு நானே சாட்சி சொல்லிட்டேனா என மெலிதாய் சிரித்தவன், அவன் நம்ம தங்கத்தோட எக்ஸ் ஹஸ்பண்ட், இதுக்கு மேலே சொல்ல வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். பூங்கொடியின் கடந்த காலத்தை முன்னரே கணவனின் மூலமாய் அறிந்திருந்த மீனாட்சி அதிர்ந்து பார்க்க, அப்புறம் உன் வீட்டுக்காரன் யாரோட உயிர் போகவும் காரணம் இல்லை, சரியா? அதை ஒரு அரை மணி நேரத்தில் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஆனால் இது அன்டைமாக இருக்கு, நாளைக்கு காலையில் ஓகேவா? ம் என்று எச்சில் விழுங்கியவளின் குரல் உள்ளே போயிருந்தது. எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ஒரு கெட்டவன் நிச்சயமா இருப்பான். அது அவனோட சுயநலம். நானும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை டீச்சர் அம்மா. என்னை சார்ந்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டேன். அதை செய்யறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன். அதே போல கையில் என்னைக்கும் கரைப்படியவும் விட மாட்டேன். ஒருவேளை நான் தப்பு செஞ்சுட்டா அதோட பாவம் என் கையால் நான் கொடுக்குற ஒவ்வொருத்தருக்கும் அது போகும்னு நம்புகிற ஆள். சம்பாதிச்ச பணத்தை மற்றவங்களுக்கு கொடுத்தா புண்ணியம், அதையே பாவத்தை கொடுத்தா கூட கொஞ்சம்தான் பாவம் வந்து சேரும். ஸோ இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக தான் இருப்பேன். வீட்டுக்காரன் மேலே இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வைக்கலாமே. அது இருக்க போய் தான் இவ்வளவு பொறுமையாக விளக்கம் வேணும்னு சொல்லி நீங்கள் பேசுகிறதையும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லைனா இந்நேரம் பட்டுன்னு கதவை திறந்து வெளியே போயிருப்பேன். நம்ம உறவுல இருந்தும் தான். சரி, படுத்து ரெஸ்டடு என்றவன் படுக்கையை சரி செய்து தர உடலை சாய்த்தாள். அவளின் சொல்லிற்கு மரியாதை தந்து சற்று தள்ளி படுத்தவனிற்கோ மனம் அழுந்தத் தொடங்கியது. ஆசையுடன் தொடங்கிய தருணம் அதே வேகத்தில் உணர்வுகள் அறுபட்டு பட்டென்று முடிந்து போகும் என அவன் எதிர்பார்க்கவில்லை. அவள் கைபேசியில் புகைப்படத்தை காட்டியதுமே மோகம் மொத்தமாய் வடிந்து போனது. அத்தோடு தமக்கை மகளின் கடந்த கால வலியும் நினைவிற்கு வர தூக்கத்தை தொலைத்தன கண்கள். மனதில் மகிழ்ச்சி மறைந்து வேதனை பரவிட வெகுநேரம் விழித்திருந்தவனின் விழிகள் எப்பொழுது அயர்ந்தது என்று அவனே அறியவில்லை. மறுபுறம் படுத்திருந்த பாவையின் மனநிலையுமே அதுவாகத்தான் இருந்தது. எனினும் சிந்தையில் தோன்றிவிட்ட வினாவிற்கு விடையை அறியாமல் உயிரும் உடலுமான திருமண உறவை ஏற்க அவளின் மனம் சம்மதிக்கவில்லை. இருளில் நடந்த நிகழ்வுகளிற்கு எல்லாம் விளக்க உரை தந்திடவே புலரத் தயாரானது அன்றைய காலை பொழுது. வழக்கமான நேரத்திற்கு எழுந்து வந்த மகனை கண்ட அழகம்மா, என்ன தம்பி அதுக்குள்ள ரெடியாகி வந்துட்ட? பண்ணைக்கு போகணுமேம்மா. அதுக்குத்தான் ஆளுக இருக்காங்க இல்ல? மெலிதாய் புன்னகைத்தவன், நானும் ஒரு எட்டு பார்த்துட்டு வர்றேன். கல்யாணத்துக்கு மறுநாள் முதல்ல வெளியே போற, தனியாவா போவ? பொண்டாட்டி கூட இல்லை வீட்டில இருந்து வெளியேறணும். எது வீட்டுக்காரியை முதல்ல பண்ணைக்கு கூட்டிட்டு போகவா என சிரிக்க, ஏன் முன்னாடி வேற எங்க கூட்டிட்டு போன நீ? செய்யும் தொழில் தெய்வம், உனக்கு நான் சொல்லணுமா? புரிகிறது என்பது போல் தலையசைத்தவன், அவ தூங்குறாமா? பிள்ளை தூங்குறப்ப சொல்லாம போகாத, முழிச்சதும் நீ இல்லேனா சங்கடப்படுவா இல்ல? எழுந்திருக்கிற வரை உள்ளேயே காத்துட்டுரு, நான் டீ போட்டு கொடுத்து விடுறேன் என அன்னை உரைக்க அறைக்குள் சென்றான் அழகன்.
இரு உள்ளங்கைகளை சேர்த்து கும்பிடுவது போல் நினைத்து வலது பக்க கன்னத்திற்கு அடியில் வைத்து உறங்கிக் கொண்டிருந்தாள் மீனாட்சி. திருமண இரவில் அரைகுறையாய் தொட்டு உணர்ந்த பெண்மையின் வாசம் நினைவில் வலம் வர துவங்க இதழ்கள் புன்னகையை சிந்தின. உறங்குவதற்கு முன்பு இருந்த இறுக்கம் தற்போது இல்லை. மனம் தெளிந்து இருந்தது. அத்தோடு அப்பொழுது தோன்றாததை எல்லாம் சிந்தையானது பகுத்து பார்த்து பெரும் வியப்பு கொண்டது. மீனாட்சிக்கும் தனக்குமான பந்தம் தனது விருப்பத்தால் உருவாகி முயற்சியால் முழுமை பெற்றது என எண்ணி இருந்தான். ஆனால் காலமோ அவனிற்கு முன்பே அவளிடம் வேறொரு கோணத்தில் அழகனை காட்டி தந்திருக்கிறது என தற்போது அறிந்து கொண்டான். அதேபோல் இந்நொடியில் மேலும் ஒன்று புரிந்தது. அது அவனின் ரகசியங்கள். துணையாய் வந்தவள் ஆடவனின் ரகசியங்கள் அனைத்தையும் அறிந்து கொண்டாள். கொடி சம்பந்தமான விஷயங்கள் எதுவும் அவள் உட்பட குடும்பத்தார் எவருக்குமே இதுவரையில் தெரியாது. அழகனை தவிர்த்து இருவர் மட்டுமே அறிந்திருந்தனர். அதுவும் முழுமையாய் அல்லாது ஒரு சிலவற்றை மட்டுமே அறிவர். ஒருவன் நட்புறவில் இருப்பவன், மற்றவன் தானாகவே அதை தெரிந்து கொண்டான். இவர்களை கடந்து அழகனின் அந்த முகத்தையும் பார்த்திருந்தாள் துணையாய் வந்தவள். இவன் ஒரு முடிச்சை இட காலம் வேறொரு முடிச்சை போட்டு உறவை உண்டாக்கி இருந்தது. மெலிதான பெருமூச்சை வெளிவிட்டவனின் மனமும் உடலும் இயல்பை கடந்து ஆசையை நோக்கி திரும்பிட உறங்கிய மனைவியின் அருகே சென்று கன்னத்தை வருடினான். அதில் மீனாட்சி அசைந்து திரும்பி படுத்திட இடைவரை போர்த்தி இருந்த போர்வை விலகி வயிற்றை சிறிதளவு காட்டியது. அதனை மேலும் கொஞ்சம் விலக்கி கைக்குட்டை வைக்கும் இடத்தில் வலது கரத்தினை பதித்தான். புதிதான தொடுதலை உணர்ந்து பெண்மையின் உடல் அனிச்சையாய் எச்சரிக்கை அடைய இமைகள் பிரிவதற்கு முன்பே அவளின் ஒரு கை அவனின் கரத்தை பற்றியது. மனைவியின் தொடுதலை உணர்ந்து முகத்தை பார்த்தவன், முழிச்சாச்சா வீட்டுக்காரம்மா, என்ன செய்றீங்க? எழுப்புறேன். இப்படித்தான் தூங்குறவங்களை எழுப்புவாங்களா? எனக்கு என் பொண்டாட்டியை இப்படித்தான் எழுப்ப தெரியும். அவனை ஆழ்ந்து பார்த்தவள் சற்றே எட்டி படுக்கையின் பக்கமிருந்த ஜன்னலின் கதவை திறந்தாள். இன்னும் இருள் பிரியாமல் இருந்தது. விடியலையே, மணி 6 ஆக போகுது. இங்க சீக்கிரம் எழுந்துக்கணுமா? நான் பொதுவாக 7 மணிக்கு தான் முழிப்பேன். அப்படி எந்த ரூலும் இல்லை, உன்னோட இஷ்டம்தான். பட் இன்னைக்கு மட்டும் சீக்கிரம் எழுந்துக்கோ. எதுவும் வேலை இருக்கா? ஃபர்ஸ்ட் நைட்டை மிஸ் பண்ணியாச்சு. இனியும் உனக்கும் எனக்கும் இடையில இவ்வளவு கேப் இருக்கிறதை நான் விரும்பலை. ஸோ சீக்கிரம் ரெடியாகு என்று தங்களுக்கு இடையேயான இடைவெளியை வலது கையால் சுட்டி காட்டியவன் கைபேசியில் எண்களை அழுத்தியபடி வெளியேறினான். முதல் நாள் இரவில் நிகழ்ந்த அவனின் தீண்டல்களும் அதன் பின்பான பிடித்தமற்ற உரையாடல்களும் நினைவிற்கு வர அவளுமே தங்களது உறவை விரைவில் சரி செய்திடும் நோக்கில் காலம் தாழ்த்தாது குளியலறை நோக்கி நடந்தாள்.